ஸ்கூல் போகணும்டா தம்பி, ஸோ நீ தூங்கு, அம்மா வந்து வெளியில டோர் லாக் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தம்பி அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, அம்மா கொஞ்சம் மட்டும் திறந்து வைக்கிறீங்களா கதவு அப்படின்னு கேட்பான். யூடியூப் லைவ் ஒன்று தெரிஞ்சுக்க உங்க ஐடியை பார்த்தேன் பின்னாடி தான். புரியல ராஜா, புரியல. யூடியூப் லைவ்ல பார்த்தேங்களா? என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க திருப்பி. அப்புறம் வந்து அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, கதவு சாத்துவாங்க. அவன் சொல்லுவான், அம்மா ப்ளீஸ்மா எனக்கு பயமா இருக்கு கொஞ்சம் தரங்களேன்னு சொல்லுவான். அவங்க அம்மா லைட்டா திறப்பாங்க. அம்மா அம்மா இன்னும் கொஞ்சம் தரங்களேன், இன்னும் லைட்டா திறப்பாங்க. அம்மா சொல்லுவாங்க இன்னும் கொஞ்சம் தரேன், சரி இன்னும் கொஞ்சம் திறப்பாங்க. திறந்து திறந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டோரே திறந்துருவாங்க. அப்புறம் ஆ இது ஓகேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, சரி எப்படியோ தூங்கினா சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கதவை திறந்து வச்சுட்டு டைம் ஆயிடுச்சு எனக்கு என் கட்டுது, என்னால் தாங்க முடியல, தூக்கம் வருது. அப்போ என்ன ஆகும், அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, சரி எப்படியோ தூங்குனா போதும் பையன்னு சொல்லிட்டு டோரை திறந்து வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் இவன் கண்ணை மூடி படுப்பான். இப்படி நேராக படுப்பான். அவனுக்கு தோணும் மேல இருந்து வந்து ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு போற மாதிரி, இந்த சைட்ல இருந்து வந்து ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு போற மாதிரி, இந்த சைட்ல இருந்து ஒன்று வர இல்ல உருட்டா. சரி பிரபு கேட்கிறேன், கதைக்கும் உருட்டுக்கும் என்ன வித்தியாசம் எனக்கு சொல்லுங்க.
கொச்சு
நான் இப்போ ஓகேம்மா, நேத்து ரொம்ப இருந்துச்சு, இன்னைக்கு நல்லா இருக்கு, இன்னைக்கு நல்லா இருக்கு.
போதே போதே கொச்சோ கொச்சோ கொச்சோ.
புரியல ராஜ். ஹாய் கார்த்தி, என்ன சொல்றீங்க? யூடியூப் லைவ் லைவ் வீடியோ போடுறாங்கன்னு இது தெரியும். அப்ப லைவ் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்களா? கார்த்தி, கார்த்தி என்ன கார்ட்டூன் கதையா? கார்ட்டூன் கதை நல்லா இல்லையா கார்த்தி? ஏன் கார்த்தி?
ஆமாம்.
பாதி கார்ட்டூன் பாதி நானே, என்னது பாதி, ஐயோ என்ன உளறேன், இரண்டும் கலந்த கலவையாக நான் கதை சொல்றேன். மாமா நல்லா இருக்காருங்க, ராம் நல்லா இருக்காரு. நான் சப்பாத்தி சாப்பிட்டேன், சீக்கிரமாவே சாப்பிட்டுட்டேன். என்ன பாப்பா? பாப்பா எங்கடது? இந்த பாப்பா இல்லை, அந்த பாப்பா. நீங்க என்ன சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்களா? நான் திருப்பி அதே தான். இந்த மம்மு மம்மு குடி, மம்மு குடி, மம்மு குடி. ரொம்ப சிலுமிஷம். குடி, இந்தா குடி. மம்மு குடிச்சிட்டு படு, இந்தா குடி, குடிச்சிரு குடிச்சிரு, அம்மா குடிச்சிருவா. குடி குடி குடி. ஆ குடிக்கலாம் இப்போ. அப்போ இது உங்களுக்கு வாய்க்கு வந்து விளையாடுற விளையாடுற மாதிரி இருக்கா? உருட்டு மாதிரி தான் இருக்கா? சரி, அப்புறம் ஸ்டாப் பண்ற போங்க. ஆமாம்மா, கொஞ்சம் இது வந்து கார்ட்டூன் கதை மாதிரி தான். நல்லா இருக்கும் ஸ்டோரி. அதனால தான் நான் சொல்லலாம்னு நினைச்சேன்.
மேலே படி. மேலே படி.
காட்டுறேன்னு சொல்லி காட்டவே இல்லையா? இவளை காட்டணுமா? இருங்க டாடி, இதை எப்படி டாடி இவ்வளோ ஒரு வாட்டி காட்டிடுவோம். வா இங்கே வா பாப்பா, இங்கே வா அம்மாட்ட வா பாப்பா, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். தெரியுதா? இங்கே பாருங்க, முழுசா காட்டணுமா? இங்கே பாருங்க, முழுசா சந்திரமுகியா மாறினவங்களை பார்த்துக்க மாட்டீங்களா? இவதாது முகத்தை ஹாய் சொல்லு அவங்களுக்குலாம். அவங்க கண்ணு முடியல புரிஞ்சிடும். சொல்லுங்க அக்கா. ஹாய் மாடசாமி, வணக்கம். இல்ல இல்லம்மா, இப்போ நல்லா இருக்கேம்மா. நேற்று வெளியே போயிட்டு வந்தாலும் அப்படி இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்கேன். இவளுக்கு பாப்பா பேரு, இன்னொருத்தி பேர் தாம்சி, ரெண்டு பேர் இருக்காங்க. Hi Karthi, hi time pass. அப்புறம் அந்த பையன் வந்து தூங்கிட்டு இருப்பான்.